திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு நியாய விலை பணியாளர் கடை சங்கத்தினர் விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு மற்றும் இணையதள சேவையை மேம்படுத்த வேண்டும் என உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தினர்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கம் மாவட்ட தலைவர் குணசீலன் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த காத்திருப்பு போராட்டத்தில் 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கோஷமிட்டனர். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளாக அனைத்து நியாய விலை கடைகளிலும் எடையாளர்கள் நியமனம் செய்திட வேண்டும், TNCSC எடை தராசும் நியாய விலை கடையில் உள்ள புளூடூத் இணைத்து சரியான எடையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்கிட வேண்டும், விரல் ரேகை பதிப்பு, ஆதார் சரிபார்ப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், இணையதள சேவையை மேம்படுத்த வேண்டும், அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் எடையாளர் நியமனம் செய்ய வேண்டும், கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும், நியாய விலை கடைகளுக்கு சேதார கழிவு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் குணசீலன் தலைமையில் நிர்வாகிகள் ஷாகுல் ஹமீது, குமார், முருகானந்தம், வின்சென்ட் பாலு, சிவராஜ், ஹரிஹரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நியாய விலை கடைகளில் மட்டுமே துறையை இணைத்து சரியான எடையிலே பொருட்களை கொடுக்க அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் 100% தரமான பொருட்களை உடனடியாக ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் வழங்க வேண்டும் எனவும், 9வது கல்வித் தகுதி அடிப்படையிலே நியாய விலை கடை பணியாளர்களுக்கு ஊதிய மாற்றம் செய்து அந்த ஊதிய மாற்றத்தினை IAS குழுவினை கொண்டு நியமனம் செய்து 9வது ஊதிய மாற்றக் குழுவில் சேர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் திருவாரூர் மாவட்டத்திலும் அனைத்து நியாய விலை கடைகளையும் மூடி இன்று காத்திருப்பு போராட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்று.